அந்த தெய்வத்தை நீ எப்படி வழிபட வேண்டும்? நீயே முருகனாக இரு அப்படிங்கிறார். முருகன் உன்னுள் இருக்கிறார். கார்த்திகை பெண்கள் கிட்ட அந்த 6 பேர் போனாங்க, 6 Murugar போனாங்க. 7வது Murugar ஒருவர் திரும்பி போனாரே, இது யாராவது நம்ம யோசிச்சு வந்திருப்போமா? அப்போ அந்த 7வது Murugar எங்க இருக்கிறார்? நீ வா, நீ திருச்செந்தூருக்கு வா, உன் கையில சிகப்பு மலர்களால் நான் உனக்கு காட்சியளிப்பேன் அப்படின்னு. எப்படி நிக்கிறான்? கையில பார்த்தா சிகப்பு மலர்கள் என் கையில கொடுத்துருக்காங்க, ஒரு கூட நிறைச்சு. உனக்கு Murugar இருக்கிறார், அந்த ஒளியை உன்னுள் கொண்டு வா, நீயே இறைவன் அப்படிங்கிறார். இந்த 6 விஷயத்தையும் நீ உள்ள வைத்துக்கிட்டா நீதான் Murugar. ஏன்னா முருகரை சித்தனாகவும் பார்க்கப்படுது. எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது. ரியல் ஸ்டோரி தான் எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா டெய்லியும் ரியல் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி Murugar எனக்கு பண்ணிட்டாரா? இந்த முருகரை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில நடந்து நடந்து நான் ஜோதிடம் வேண்டாம் வேண்டாம், நான் ஜோதிடம் பார்க்கவே மாட்டேன், ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் பார்ப்பேன் நான் ஜோதிடத்தை. அதையும் தாண்டி எனக்கு வந்துகிட்டே இருக்கும்.
முருகா எனும் இந்த திருவருள் பெருவிழாவின் title sponsor Kollam Namboothiri products, Satchacharam Deepam. Co sponsor Virali herbal hospital and research centre, Mantralayam divine world. Gift sponsor Skanda spiritual tourism.
அனைவருக்கும் வணக்கம். முருகரை பற்றி நான் இன்னைக்கு பேசுவேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சிந்தனையே கிடையாது. ஏன் அப்படின்னா, முந்தா நேற்று தான் நான் யூஎஸ்லேருந்து வந்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து 6 மாதம் நான் டிக்கெட் போட்டுட்டு போயிருந்தேன். பட் நான் B3 வீசாவில் போயிருந்ததுனால டக்குன்னு என்னை ப்ரோக்ராம் முடித்தோன்னே கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அங்கே ஆயிடுச்சு. ரொம்ப டிப்ரெஷன் எனக்கு. ஏன் நான் 6 மாதம் ரிட்டன் டிக்கெட் போட்டுட்டு வந்தேனே, நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு தான் போயிருந்தேன், சேனல் எல்லாத்துக்கிட்டையும் 6 மாதம் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கிற இப்போ இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு அப்படிலாம் இருக்கப்ப கிட்டத்தட்ட 68 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன்.
கண்டிப்பா
34 மணி நேரம் அங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டு ப்ரோக்ராமை முடித்த கையோட அப்படியே இமிக்ரேஷனில் இருப்பாங்க இல்லையா அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம், அவங்க வெயிட் பண்ணி ப்ரோக்ராமை முடித்த கையோட அப்படியே ரிட்டர்ன்.
ஆஃபீஸர்ஸ்.
நான் அதாவது ரெஸ்ட் எடுக்கல, எதுவுமே பண்ணல. அப்போ எனக்கு ஒரு Murugar மெசேஜ் மட்டும் எனக்கு வந்தது. உனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது, நீ முதல் பொறுமையாக இருக்கணும், எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் மட்டும் நான் படிச்சுட்டு பேசாமல் வந்து சேர்ந்தது தான். முந்தா நேற்று ஃபுல்லாக தூங்கிட்டு இருந்தேன். நேற்று தான் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, என்ன பேச போகிறீங்க அப்படின்னு. ஏதோ ஒரு நாள் நான் திருமுருகாற்றுப்படை படித்தது எனக்குள்ளே தோன்றின ஒரு விஷயம். அதாவது எனக்கு திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது கொஞ்சம் பர்சனல் அப்படிங்கிறது. ஏன்னா லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பா.
அப்போ திருமுருகாற்றுப்படை படித்தப்போ நான் என்ன உணர்ந்தேன் அப்படிங்கிறது தான் வந்து இந்த திருமுருகாற்றுப்படை.
அப்படி பார்க்கும் பொழுது திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறப்போ நக்கீரர் அந்த 10 பாட்டுல கடைசி வரி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுவே ஒளியின் வெளிச்சமா, முதலில் தோன்றும் வெளிச்சமாகவே நான் புரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல நமக்கு வந்து எதுக்கெடுத்தாலும் ஸ்ட்ரெஸ், எனக்கு மன அழுத்தம் இருக்குது, கடவுளே நான் எந்த பக்கம் போகணும், நான் என்ன செய்யணும், எனக்கு போக திசை தெரியலையே, எனக்கு திக்கு தெரியலையே அப்படிங்கிறப்போ நக்கீரர் என்ன சொல்றாருன்னா அவருடைய கவிதையில இன்னொரு கவிஞர்கிட்ட, போ அங்க குன்று இருக்கு, அந்த குன்றின் மேல் போ அப்படிங்கிறாரு. ஆனால் அது மலை, அந்த மலை மேலே ஒரு ஒளி இருக்கிறது, அந்த ஒளியை பார்த்துட்டே போ அப்படிங்கிறாரு. இது என்ன அப்படின்னா, மலைப்பாதை அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா போகக்கூடிய வழிப்பாதை கிடையாது. நிறைய கரடு முரடுகள் இருக்கிறது. உன்னுடைய இலக்கு என்ன? உன்னோட இலக்கு அந்த மலை மேல் இருக்கும் வெளிச்சம் அப்படின்னு சொல்றார். இந்த நக்கீரர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாக்குறப்போ, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் வந்து லைஃப் கோச்னே நான் சொல்லுவேன். முதல் முதலில் வந்த லைஃப் கோச் அப்படிங்கிறது நக்கீரர். நம்ம அதை கவிதையா மட்டும் பார்த்து விடக்கூடாது. அந்த கவிதையில் அத்தனை அர்த்தங்கள், அத்தனையும் எக்காலஜி. இப்போ நம்ம குளோபல் வார்மிங்ல பேசிட்டு இருக்கிறோம், நீங்க வந்து இயற்கையை பாதுகாத்துருங்க அப்படின்னு. ஆனா நக்கீரருடைய எல்லா அந்த வார்த்தைகள் அத்தனையுமே நீ இயற்கையை நம்பு, முழுக்க முழுக்க இயற்கை, இயற்கை மனிதனாகவே இரு அப்படிங்கிறார். அதாவது காடு, மழை, மேகம் எல்லாத்தையும், அதாவது இந்த 6 திருக்கோயில்கள் நம்ம சொல்றோம், ஆனா அதுல அத்தனையும் ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. அத்தனையும் இயற்கை சம்பந்தப்பட்டது. இயற்கை என்பது என்ன? அறம், அறத்தின்படி வாழ் அப்படிங்கிறார். அறம், அறிவு, அன்பு. நீ அறத்தோடு இருந்தால், உன்னுடைய வேண்டுதல் அறமாக இருந்தால் அதில் அறிவு இருக்க வேண்டும். அறிவு இருந்தால் மட்டுமே மூட நம்பிக்கை இருக்காது. அப்படி மூட நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் பொழுது நீ அன்புடன் தெய்வத்தை வழிபடு. அந்த தெய்வத்தை நீ எப்படி வழிபட வேண்டும்? நீயே முருகனாக இரு அப்படிங்கிறார். முருகன் உன்னுள் இருக்கிறார், அந்த ஒளியை பார்த்து போ அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த ஒளிதான் நமக்குள் இருக்கக்கூடிய ஒளி. அதாவது அத்வைத்தம். கோவிலிலும் இருப்பார், மலையிலும் இருப்பார் Murugar, உன்னிலும் இருப்பார் Murugar. அந்த இரண்டும் ஒன்று சேர்ந்துதான் அத்வைத்தம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த இயற்கை, இந்த இயற்கையை நான் எப்படி பற்றி கொள்வது? நம்பிக்கை. நம்பிக்கையில் நீ இயற்கையை பற்றி கொள்ள வேண்டும். நான் என்ன செய்ய போறேன், எனக்கு வழி தெரியலையே அப்படிங்கிறப்போ முருகரை பற்றி பாடுகிறார். ஆனா அந்த முருகரை பற்றி பாடுவதில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்கிறார். அந்த மனிதனே இறைவன், அந்த இறைவனே மனிதன். அப்போ நக்கீரரை வந்து நம்ம கடவுளா பார்க்கிறோமா, கவிஞரா பார்க்கிறோமா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இப்ப இருக்கக்கூடிய குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், இயற்கையை பற்றிக்கங்க அப்படின்னு சொல்ற விஷயத்தையும், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து எல்லாமே இப்போ செயற்கை ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. அப்போ எதை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம்? பணத்தை தேடிட்டு இருக்கிறோம், சக்சஸை தேடிட்டு இருக்கோம். சக்சஸ் அப்படிங்கிறது என்னது? சக்சஸ்ங்கிறது டிரான்சியன்ட், மாறிட்டே தான் இருக்க போகுது. சிக்னிஃபிகன்ஸ் அப்படிங்கிறது என்னது?
நிலைப்பாடோடு இருக்கக்கூடியது. உனக்கு வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அந்த மலை மீது நீ போகும் பொழுது நிற்காமல் போயிட்டே இரு. உன் இதயத்திற்குள் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி யார் தெரியுமா? Murugar. அந்த முருகரை நினை. எதுக்கு முருகரை தமிழ் கடவுள் என்று சொல்கிறோம்? Murugar தமிழ் கடவுள் என்பது தமிழ் ஹியூமானிசம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பு, அவனுடைய சிந்தனை எங்க சிதறக்கூடாது அப்படிங்கிறப்போ நம்பிக்கையை மட்டும் என்றும் விட்டுவிடவே கூடாது. முருகா, டோட்டலா உன்ட்ட நான் சரணடைஞ்சிடுறேன். தெய்வத்தை வழிபடும் போது நம்ம என்ன சொல்றோம்? கடவுளே, நான் உன்னை பிளைண்டா நான் ஃபெய்த் வச்சு கும்பிட்றேன். நீ பிளைண்டாலாம் ஃபெய்த் வச்சு கும்பிட வேண்டாம். Trust in the process. இப்போ எனக்கு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, நான் ட்ரஸ்ட் இன் த ப்ராசஸ்ல தான் இருக்கேன். ஏதோ ஒன்று இந்த கடவுள், அதாவது நம்மளுடைய விதி ஒரு வழி, அந்த வழியின்படி தான் நம்ம போக முடியும். இப்போ ஒரு குழந்தை செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம பிடுங்கி வைக்கிறப்போ அந்த குழந்தை அங்கே அழுகும். ஆனா அந்த தெய்வத்துக்கு தெரியும், அந்த பெற்றோருக்கு தெரியும் அது தவறு. அதே போலதான் நம்மளுடைய நக்கீரரும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உனக்கு எது நடந்தாலும் அது சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அதோ அந்த வெளிச்சத்தை மட்டும் பார்த்து கொண்டு போ. நீ போகும் வழியெல்லாம் மேடும் பள்ளமுமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே அப்படிங்கிறது தான் இந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது. வந்து குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் படிக்கணும். ஒரு குழந்தை எக்ஸாம்க்கு படிக்கிறப்போ அதுக்கு பயமா இருக்கும். உனக்கு பயம் வேண்டாம், உனக்கு அச்சம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் நக்கீரர் சொல்றாரு. அஞ்சாதே, உனக்கு Murugar இருக்கிறார், அந்த ஒளியை உன்னுள் கொண்டு வா, நீயே இறைவன் அப்படிங்கிறார். இந்த 6 விஷயத்தையும் நீ உள்ள வைத்துக்கிட்டா நீதான் Murugar. ஏன்னா முருகரை சித்தனாகவும் பார்க்கப்படுது, முக்கோடி தேவர்களுக்கும் தேவர்களாகவும் முருகரை பார்க்கப்படுது. அதாவது முருகருக்கு மட்டுமே அழிவில்லை என்பதை நானே சொல்லுவேன். அதாவது நான் செய்த ஆராய்ச்சிகள்ல நிறைய ஆராய்ச்சி, நான் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கர், நிறைய ஆராய்ச்சி பண்ணதுல முருகனோட அழிவை தேடிக்கிட்டே இருக்கேன். முருகன் எங்க அழிஞ்சார், எங்க அழிஞ்சார், அழியவே இல்லை, எங்கேயுமே அழியவே இல்லை. நம்ம பார்த்தது 6 Murugar அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 7வது Murugar எங்கே அப்படிங்கிறத நான் யோசிச்சேன். அதாவது கார்த்திகை பெண்கள் கிட்ட அந்த 6 பேர் போனாங்க, 6 Murugar போனாங்க. 7வது Murugar ஒருவர் திரும்பி போனாரே, இது யாராவது நம்ம யோசிச்சு வந்திருப்போமா? அப்போ அந்த 7வது Murugar எங்கே இருக்கிறார்? செவ்வாய் கிரகத்தில் இருக்கிறாரோ? நம்மெல்லாம் அவருடைய மக்களோ? அதனாலதான் நம்மளை பேணி காக்க வந்தாங்களோ? இந்த Murugar கையில இருக்க வேலை நக்கீரர் என்ன சொல்றார் அப்படின்னா, அது வேல் உன் எதிர்த்தாப்புல இருக்கவங்க கூட யுத்தம் செய்யறதுக்கு கிடையாது. உன் மனதுக்குள் இருக்கக்கூடிய அந்த இல்லூஷன்ஸ், அந்த மாயை இருக்கு இல்லையா, அதை குத்தி கிழிச்சு உனக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காகவே அந்த வேல் இங்க இருக்கிறது. அதனாலதான் வேல்மாறல் கேளுங்க அப்படின்னு சொல்றது. அந்த வேல்மாறல் கடவுளே, அதாவது அறத்தின்படி அதுக்கு தான் போகணுங்கிறது. கடவுளே, நீ இவனை பார்த்துக்கோ, இவன் என்ன திட்டுறான், அவன் என்ன திட்டுறான், யாரும் உன்னை திட்டல, நீ எப்படி அதை ஏத்துக்கிற, நீ எப்படி அதை பார்க்கிற, உன்னுள் இருக்கக்கூடிய தைரியம் எப்படி இருக்கிறது, உனக்கு இறைவன் இருக்கும் பொழுது, முருகன் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயந்து கொள்கிறாய்? அதாவது இன்றைய ஒப்பீனியன் நாளைக்கு அடுத்த நிமிடமே நம்மளை பத்தி மாறிடும். இன்னைக்கு ஒருத்தன் ஜெயிக்கிறான், புகழ்வான், அடுத்த நொடி ஒருத்தன் தோப்பான், அவனை தூற்றுவாங்க. ஆனா யாரு போய் நம்ம பற்றிக்க முடியும்? முருகா நீயே பார்த்துக்கோ, இதை தாங்கிக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு கொடு. அதுவே முருகாற்றுப்படை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஆற்றுப்படை அப்படிங்கிறது என்ன? ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு ஆற்றல் என்னைய வந்து நகர்த்திக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து அந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது சொல்றது. அதாவது வாழ்க்கையில எல்லா வயதினருக்குமே துன்பம் துயரம் அப்படிங்கிறது என்றுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம கைவிட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், நம்ம அப்படியே துவண்டு போயிடுவோம். அந்த நம்பிக்கை தான் Murugar. அந்த வெளிச்சத்தின் படி அந்த அத்வைதம் என்று சொன்னேன் இல்லையா, கோயிலுக்கு போய் தான் வழிபாடு பண்ணணுங்கிறது கிடையாது. மனசார நினைத்தாலே போதும். அங்க ஐயா சொன்னார் இல்லையா, எங்க அப்பா கார்ல போறப்போ கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்களே அப்படிங்கிறப்போ அவருக்கு மட்டும் அடிப்படல அப்படிங்கிறப்போ அந்த மனதுக்குள் இறைவனை நினைத்தாலே போதும், Murugar வந்து விடுவார். நீங்க போய் கும்பாபிஷேகம் பண்ணணும், ஐயோ கடவுளை என்னால் இதெல்லாம் பண்ண முடியும், உன்னிடம் எதையுமே நான் கேட்கல, நீ இறைவனாக இரு, நீயே இறைவன் அப்படிங்கிறது தான் திருமுருகாற்றுப்படை சொல்கிறது. ஸோ அந்த துணிச்சலோட அந்த நம்பிக்கையோட நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி, அதோட எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் முருகரை பத்தி.
கண்டிப்பா சொல்லுங்க மேம்.
ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சுவலாக நான் ஒரு ஃபில்ம் மேக்கர். ஒரு 15-16 வருஷமாக நான் டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கிங், ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது, க்ரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறது, ரைட்டராக இருக்கிறது, கோஸ்ட் ரைட்டராக இருக்கிறது, இப்படியே என்னுடைய பயணம். நான் வந்து மீடியா மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன். Full and full visual communication. சினிமாவை தாண்டின சிந்தனையே எனக்கு கிடையாது. ஆனால் என்னோட ரிசர்ச் எல்லாமே இந்த தெய்வங்களை பற்றியும் ஏதோ ஒன்று என்னை கனெக்ட் பண்ணிகிட்டே இருந்த ஒரு விஷயமா இருந்தது. அப்போது போன வருஷம் ஒரு வெப் சீரிஸ்க்காக ஒரு 6 மாதம் கிட்டத்தட்ட நான் வந்து டோட்டலாக என்னை சமர்ப்பிச்சிட்டேன். ஆனால் அந்த இடத்துல வந்து எனக்கு சரியான அங்கீகாரம் அப்படின்னு கிடைக்காம ஒரு இடத்துல எனக்கு போனது. அப்போ எனக்கு பயங்கரமான ஒரு டிப்ரெஷன். இதுக்கு மேலே எனக்கு சினிமாவை தாண்டி சிந்திக்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. இதை தாண்டி உலகமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள் நான். அப்போது அந்த நேரத்தில் எனக்கு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சம்மந்தமே இல்லாத ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திடீர்னு ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஃப்ரெண்டெல்லாம் திருச்செந்தூர் போகலாம் வரையா, திருச்செந்தூர் போகலாம் வரையா. திடீர்னு இன்னொருத்தவங்க சம்மந்தமே இல்லாமல் திருச்செந்தூர் போகணும் போல தோணுது. குழந்தையில நான் திருச்செந்தூர் போனது, எதுக்குடா சும்மா சும்மா திருச்செந்தூர் போகலாம் திருச்செந்தூர் போகலான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. என்ன நான் நகுத்த கூட இல்லை. அந்த டைம்ல தான் நான் அந்த திருமுருகாற்றுப்படையை சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு படிச்சுட்டு இருக்கேன்னா, இதுலேருந்து ஏதாவது நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்குமா, அடுத்த கதை ரெடி பண்ணலாம். ஆனால் அது படிக்க படிக்க எனக்கு ஏதோ சொல்லிகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. என்னடா இத்தனை பேர் திருச்செந்தூர்வா திருச்செந்தூர்வான்னு கூப்பிட்றாங்கன்ட்டு டக்குன்னு ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போட்டேன். நான் பாட்டுக்கு திருச்செந்தூர் போயிட்டேன். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னுலாம் தெரியல. தனியாக தான் போனேன். போய் ஒரு ரூமு புக் பண்ணேன். பண்ணிவிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணுக்கு ஃபோன் அடித்து, என்னன்னு தெரில நான் வந்துட்டேன், ஆனால் எதுக்கு வந்தேன்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு அந்த கோயிலில் போய் அந்த ரூமில் போய் இருந்துட்டு நான் சொல்கிறேன், அதிகாலையில் நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறேன். எந்த சிந்தனையுமே எனக்கு கிடையாது. இந்த கோயிலுக்கு நான் போகிறப்ப முதல் தரிசனம் காலையில் 4:30 மணியோ 5 மணியோ முதல் தரிசனம். எப்படியோ அங்கே இருக்கிற குருக்கள் என்னை கூப்பிட்டு முன்னாடி உட்காரு அப்படின்ட்டாரு. நானும் உட்காந்துட்டேன். ஒருத்தர் சொல்கிறாரு, எந்திரிச்சிடாதம்மா, இல்லைன்னா எந்திரிச்சு நின்று, ஒன்றும் உட்காந்தா இப்படி உட்காந்துக்கோ, இல்லைன்னா எந்திரிச்சு நின்னுக்கோ, பின்னாடி இருக்கவங்க உன்னை தள்ளி விட்டுருவாங்கங்கிறாரு. எனக்கு இந்த கூட்டம்னா என்ன, எப்படி தள்ளி விடுவாங்க, எந்த சிந்தனையுமே இல்லை. ஆல்ரெடி நான் டிப்ரெஷன், எதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு தெரியல. அந்த நேரத்தில் எந்திரிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறப்போ ஒரு அம்மா என்னை எங்கேயோ வந்து திட்டிக்கிட்டே இருக்கு. நீ எப்போ வந்த, நீ ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, நீ இவங்களெல்லாம் கரெக்ட் பண்ணி வந்து உட்காந்துட்டியா, நானே நொந்து போய் உட்காந்துட்டு இருக்கேன், அவர் எதுக்கு என்ன உட்கார வச்சாருன்னு கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிறப்போ அந்த அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, எந்திரிக்கலான்னு வரப்போ நிறைய பேர்த்த என் மேலே தள்ளி விட்டுட்டாங்க. ஒரு நொடி என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நான் நினச்சிட்டேன். திடீர்னு ஒரு கை வந்தது, அது யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த கை அப்படியே பிடிச்சி என்னை தூக்குச்சு பாருங்க. தூக்கி அந்த கையை மட்டும்தான் நான் பார்க்குறேன். தூக்கி நின்று நேராக சாமி. அந்த திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சும்மா மொபைலில் ஒரு மெசேஜ் வருது. எப்படி வருதுன்னா, அதே thiruchendur murugan தான் வர்றார். அதை பார்த்தோன்னே தான் நான் ஃப்ளைட் டிக்கெட்டே போட்டேன். எப்படி போட்டிருந்தாருன்னா, நீ வா, நீ திருச்செந்தூருக்கு வா, உன் கையில சிகப்பு மலர்களால் நான் உனக்கு காட்சி அளிப்பேன் அப்படின்னு இருந்தது. சரி, ஆனா அந்த நேரத்துல எனக்கு அந்த சிந்தனை இல்லை. இந்த கை மட்டும் என்னை தரத்தரன்னு இழுத்து சாமி கிட்ட போய் நிக்க வச்சுட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் இறந்துட்டேனோன்னு நினைச்சிட்டேன். நான் அந்த கூட்டத்துல அப்படி ஒரு அமுக்கிட்டாங்க என்னைய. என் ஃப்ரெண்டை காணோம். நான் அப்படியே நிக்கிறேன். எத்தனை பேத்துக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. என்னைய வந்து அந்த கோயிலுக்குள்ளார அந்த Murugar கிட்ட போய் அங்க இருக்க அந்த குருக்கள் உள்ளவாமா அப்படிங்கிறாரு. நானா? யாரையுமே உள்ள விட மாட்டாங்களாம். உள்ள வாமா அப்படிங்கிறாரு. நான் உள்ள போய் நிக்கிறேன். எப்படி நிக்கிறேன்? கையில பார்த்தா சிகப்பு மலர்கள் என் கையில கொடுத்துருக்காங்க, ஒரு கூடை நிறைச்சு. அத்தனை கூட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. நான் வெளியே கூட்டத்தை பார்க்கறேன், முருகரை இப்படி பக்கத்துல இருந்து பார்க்கறேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அப்படியே நிக்கிறேன். நீ சிகப்பு என்ன வாக்கு அந்த Murugar எனக்கு கொடுத்தாரோ அந்த சிகப்பு மலர்களால் நீ நிப்ப என் முன்னாடி. எனக்கு எதுவுமே கேட்க தோணல. என்ன கேட்க முடியும்? இது விதி. இந்த விதிப்படி நான் இங்க நிக்கிறேன். முருகா, எனக்கு என்ன பண்ண போறேன்னு இன்னுமே எனக்கு தெரியாது. ஆனா இதுக்கு மேல ஒரு காட்சி எனக்கு கிடைக்குமா? உன்னை காலையில வந்து நான் பார்ப்பனா? எந்த எதிர்பார்ப்புமே எனக்கு கிடையாது. முழுக்க முழுக்க டோட்டல் இன்னசென்ஸ்ல தான் நான் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். சிகப்பு மலர்கள், முருகரா, யாராவது நம்ம வெளியே போக சொல்ல போறாங்களா அப்படின்னு ஒரு பதட்டத்திலேயே நான் நின்றுக்கிட்டே இருக்கேன். என்னை யாரும் வெளியே போன்னு சொல்லல. அந்த கூட்டம் பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, எல்லாரும் சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க. நானும் இந்த முருகரை மட்டும் எப்படா இதுக்குள்ளார நின்றுக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ 16 பேர் மட்டும்தான் அந்த முருகர்கிட்ட விடுவாங்களாம். ஆனா என்னை எப்படி விட்டாங்க? நான் எப்படி நிக்கிறேன்? நான் யாரு? நான் யாருமே கிடையாது. நான் எந்த ரெக்கமெண்டேஷன்ல கூட நான் போல. ஆனா நான் எப்படி இந்த சாமி கிட்ட நிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சிகப்பு மலர்கள் அப்படியே அந்த சாமி பாதத்தில் அப்படியே போட்டுட்டு, யார்கிட்டையும் பெர்மிஷன்லாம் நான் கேட்கல, மலர்கள் கொடுத்தது எனக்கு தான், ஆனால் இந்த மலர்கள் உனக்கே சமர்ப்பணம்ட்டு காலில் அப்படியே போட்டுட்டு, எதுவுமே நான் தெய்வத்துக்கிட்ட கேட்கவே மாட்டேன், நான் கேட்காம நீ எனக்கு ஏதோ பண்ணியிருக்க அப்படின்னு யாசகம் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த யாசகம் வாங்குற இடத்துல போய் நான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருந்தேன்.
ஆமா.
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது. அவ்வளவு எனக்கு வந்து பிரெயின் எப்படி இருந்ததுன்னா சமநிலையில் எனக்கு இருந்தது.
ம்.
நான் யாருங்கிற தேடலோ எதுவுமே எனக்கு இல்லை, இது எல்லாமே ஏதோ நடந்துக்கிட்டே இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் நடந்தது அத்தனையும் மாற்றம். எப்படி நான் ஜோதிடர் ஆனேன்? நான் இந்த ஜோதிடத்துறையை நான் சூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் எப்படி இத்தனை பேர்த்துக்கு நான் ஜோதிடம் பார்த்து சொன்னேன்? அதாவது நான் 11 வருஷம் என்னுடைய ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் அது. இந்த ரிசர்ச் இத்தனை பேர்த்துக்கு பயன்படுதா? நான் வந்து ரியல் ஸ்டோரி தான் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் டெய்லியும் ரியல் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி Murugar எனக்கு பண்ணிட்டாரா? இந்த திருச்செந்தூர் முருகருக்கு ஒரு பொசசிவ்னஸ் நம்ம மேலே உண்டு தெரியுமா?
ம்.
ஏன்னா இந்த முருகரை போய் பார்த்துட்டு இவர் எனக்கு கொடுத்த அந்த மெசேஜ் என்னன்னா, ஒரு முறை நீ என்னை பார்ப்ப, என்னை பார்த்துட்டு நீ கிளம்பிடணும்னு. என் ஃப்ரெண்டு சொல்கிறான், எதிர்த்தாப்புல ஒரு அம்மன் கோயில் இருக்கு, அங்கே போகலாம், இதுக்கப்புறம் சாயங்காலம் இந்த கோயிலுக்கு போகலாம், இப்படின்னு இத்தனை கோயில் அவ எனக்கு சொல்லிகிட்டே இருக்கா. எனக்கு ஒன்றுமே தோண மாட்டேங்குது. அவ கேட்குறா, நீ யாசகம் வாங்குற இடத்துல உட்காந்துட்டு இருக்க, நீ எங்கே உட்காந்துருக்கேன்னு உனக்கு தெரியுதா? எனக்கு இது ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது, ரிலாக்ஸ்டாக இருக்குது. நான் அப்படியே அந்த காசு எனக்கு போட்டுட்டு போனாங்க. யாசகம் எனக்கு போட்டுட்டு போகிறப்போ நான் அப்படியே பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு என்னை பார்த்து, அவள் கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்து என்னை பார்த்து சிரிக்கிறா. சிரிச்சுட்டு, ஜீவிதா இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியல, நான்ட்டு எனக்கும் ஒன்றும் தெரியல, எனக்கு போட்டுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு அப்படியே சித்தர் கோயிலுக்கு போகிறப்போ அங்கேயும் சில நிகழ்வுகள் எனக்கு நடக்குது. இந்த முருகரை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் சில விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில் நடந்து நடந்து நான் ஜோதிடம் வேண்டாம் வேண்டாம், நான் ஜோதிடம் பார்க்கவே மாட்டேன், ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் பார்ப்பேன். நான் ஜோதிடத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுவேன் ஜோதிடம் பார்க்கறத. அதையும் தாண்டி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இத்தனை பேர்த்தோட வாழ்க்கை, எத்தனையோ பேர் தற்கொலை பண்ண போனாங்க. தற்கொலை பண்ண போனவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி ஒரு கிளாரிட்டி. அதுதான் அந்த திருமுருகாற்றுப்படையிலையும் சொல்கிற விஷயம் என்னன்னா, அந்த வேல் சொல்கிற விஷயம் என்னன்னா, எல்லாரும் எதை தேடி ஓடிட்டு இருக்கோம், ஒரு கிளாரிட்டி. அந்த கிளாரிட்டி வந்துட்டா வாழ்க்கை திசை ரொம்ப அருமையாக போயிடும். நீ இத்தனை கோயிலுக்கு போ அத்தனை கோயிலுக்கு போ அப்படிங்கிறத விட உன்னுள் என்ன இருக்குங்கிற ஒரு விஷயத்தை நீ கண்டுபிடிச்சாலே உனக்கு ஒரு கிளாரிட்டி வந்துருமே. அந்த கிளாரிட்டி தான் எனக்கு வந்து திருச்செந்தூர் Murugar கோயிலுக்கு போனப்போ வந்த ஒரு விஷயம்.
கண்டிப்பா மேம். உங்களோட வாழ்க்கை அனுபவத்த ரொம்ப அருமையா சொன்னீங்க. Thank you so much ma'am.
Thank you.
நன்றி மேம்.